குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் போற்றி, சந்திரா போற்றி, சத்குரு போற்றி. கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. இந்த வீடியோவில் உங்கள் ராசியை காக்கக்கூடிய பிரபஞ்ச தேவதை எது, தெய்வம் எது, கிரகம் எது? இப்ப நம்ம பிறக்கும் போது பல கிரகங்கள் பல இடத்துல இருந்தாலும் நமக்குன்னு ஒரு முதன்மையான கிரகம் உண்டு. அதுதான் நம்மளுடைய ராசி அதிபதி. அந்த ராசி அதிபதி நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், நம்மளை எப்படி வழிநடத்த போகிறார், ஒரு கஷ்டமான காலகட்டத்தில், ஒரு மீள முடியாத துன்பமான காலகட்டத்தில், நம்ம நிலை தாழ்ந்து இருக்கும் காலகட்டத்தில் எப்படியெல்லாம் நம்மளை தூக்கிவிட போகிறார், பலத்தை எப்படி கொடுக்க போகிறார், அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். கொஞ்சம் வீடியோ பெருசு தான், ஆனா இதனுடைய பலன் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சூட்சமத்தை தெரிந்து கொண்ட சந்தோஷத்தை நீங்க அடைவீங்க. இதனுடைய பலனை பார்த்தா அந்த பலனை விட இது எவ்வளவோ சிறியது இந்த வீடியோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால். அப்ப உங்கள் ராசி அதிபதி யார், உங்களுக்காக பிரபஞ்சம் அனுப்பி வைத்த அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சந்திரன். சந்திரனுடைய ஆதிக்கத்தில் என் அன்பு கடகராசி நண்பர்கள் பிறந்திருக்கிறீர்கள். அப்ப எல்லா கிரகத்தை விட சந்திரன் தான் உங்களுக்கு முதன்மையான கிரகம். உங்க வீட்டு அதிபதி, உங்க வீட்டு தலைவர், குலதெய்வத்துக்கு அடுத்தது உங்களுக்கான தெய்வம். அதனால மிக மிக முக்கியமான கிரகம் சந்திர பகவான். அப்ப சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த கடக ராசி நண்பர்கள் எதையுமே மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்வீர்கள். அது கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ எதுவாக இருந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பக்குவம் உடையவர்கள். இனிப்பு சாப்பிட்றதுல வல்லவர்கள். அதே நேரத்தில் ஈகை, இரக்கம், பச்சதாப குணம், பாவப்படுறது இதெல்லாம் உங்கள்கிட்ட உண்டு. எதுலையுமே தன்னடக்கம், எதுலையுமே வேகம், எல்லா திறமையும் உடையவர்கள். ஆனால் மற்றவங்களுடைய சொல்கெட்டு நடப்பீங்க. அதே நேரத்தில் உங்களை பார்த்து எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் நிறைய செய்வீங்க. உங்களை உதாரண புருஷனாக எல்லாரும் சொல்லி காட்டுவாங்க. உதாரணத்துக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் உங்கள்கிட்ட இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாமல் செயல்களை செஞ்சு அன்பு காட்டுறேன், உதவி செய்கிறேன், அல்லது துணைக்கு போகிறேன், இப்படியான செயல்களை செய்து நிறைய எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு நண்பர்கள் எண்ணிக்கை உண்டோ அந்த அளவுக்கு எதிரிகளும் உண்டு. ஏன்னா பொறாமை, உங்களுடைய வளர்ச்சி சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர்கள் கண்ணு முன்னால நீங்க கஷ்டப்பட்டவங்க. நீங்க கஷ்டப்படும் போது அவங்க கண்களுக்கு குளிர்ச்சியா இருந்திருக்கும். ஆனா இதுக்கு மேல அல்லது உங்க வாழ்க்கையில நல்ல கிரக அமைப்புகள் வரும்போது ஒருபடி முன்னேறினீங்க அப்படின்னா அவர்களுக்கு பொறுக்காது. அதனால எதிரிகள், துரோகிகள், விரோதிகள் இதெல்லாம் நிறைய பேர் உருவாவாங்க. தானா உருவாகிறத விட நீங்களும் சில செயல்களை செய்து, நான் சொன்ன மாதிரி உதவி, நல்லது செய்து, துணைக்கு போய் அன்பு காட்டி, இப்படி நிறைய எதிரிகளை, விரோதிகளை, துரோகிகளை உருவாக்கி கொள்வீர்கள். அதுபோல இந்த ராசியில பிறந்த பெண்கள், இந்த லக்கணத்துல பிறந்த பெண்கள் தாயை போல அன்பு காட்டி, பாசம் காட்டி அடுத்தவர்களை பாதுகாக்கும் குணம், ஒரு அக்கறை இருக்கும்.
எப்படி ஒரு குழந்தை மேல ஒரு தாய்க்கு அக்கறை இருக்கோ அதுபோல யாரா இருந்தாலும் சரி, பார்த்து போயிட்டு வாமா, பார்த்து போயிட்டு வாப்பா, பார்த்து போயிட்டு வாண்ணா, கவனமா போயிட்டு வா, இப்படி ஒரு அரவணைப்பு அந்த பேச்சில் இருக்கும். கேட்க கேட்க இனிக்கும். இப்படி ஒரு அக்கா நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி ஒரு அண்ணன் நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி ஒரு அப்பா நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், இப்படி ஒரு அம்மா நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், பெரியம்மா கிடைச்சா, பெரியப்பா கிடைச்சா, சின்னம்மா கிடைச்சா, சித்தப்பா கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் உருவாக்குவீர்கள். அப்படி ஒரு அரவணைப்பு, அப்படி ஒரு பாசம், அப்படி ஒரு குணம். அதே நேரத்தில் அடிக்கடி துணையோடு சண்டை போடுவீங்க, உரிமைக்காக சண்டை போடுவீங்க, உரிமையோடு சண்டை போடுவீங்க. அப்ப இதுல நல்ல துணையாக இருந்தால் உங்களை முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த சண்டையால அன்பும் பாசமும் அதிகரிக்கும், உங்க மேல மரியாதை அதிகரிக்கும். இதே புரியாத ஒரு துணையாக இருந்தால், கணவனாகவோ மனைவியாகவோ இருந்தா இங்க பிரச்சனை அதிகமாகும். அது பெரும் பிரச்சனையா உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பிரச்சனை சண்டை அப்படின்னா உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, ஏன் இப்படி நம்ம பொண்டாட்டி இப்படி பேசிட்டாங்க, ஏன் இப்படி நம்ம கணவர் பேசிட்டாரு, ஏன் இப்படி புள்ள பேசிட்டான், ஏன் இப்படி பொண்ணு பேசிடுச்சு, இப்படிங்கிற ஒரு தவிப்பு. சண்டை போடும்போது, வாக்குவாதம் பண்ணும்போது எல்லாம் செஞ்சாலும் அடுத்த நிமிஷம் வருத்தப்படக்கூடிய உள்ளம். அதே நேரத்தில் கிரக அமைப்புகள் என்ன செய்யும் அப்படின்னா, மற்றவங்க பேச்சை கேட்டு கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கக்கூடிய மனநிலைமையை உருவாக்கும். தாறுமாறா நடந்துப்பீங்க. சில நேரத்தில் யோசிப்பாங்க, சரியான மனநிலையில தான் பேசுகிறாங்களா, குடும்பத்துக்கு எதிராக இருக்கே, யாராவது சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பேச வைக்கிறாங்களா, இந்த மாதிரி செய்ய வைக்கிறாங்களா அப்படின்னு குடும்பத்தில் உள்ளவர்கள் மனசில் படுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். இது சில கிரக அமைப்புகள் இப்படியான சூழ்நிலையை உருவாக்கும். அடுத்து பார்த்தோம்னா கலைத்துறையில் ஆர்வம், எழுத்துத்துறையில் ஆர்வம், கல்வியில ஆர்வம், தனக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணமும் குணமும் கொண்டவர்கள். நீங்க எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்க தான் அப்படின்னு நிரூபிப்பீங்க. நான் இல்லைன்னா இந்த இடத்துல யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படிங்கிற உணர்வு உயர் அதிகாரிகள்கிட்ட, அந்த நிறுவனத்துக்கிட்ட ஏற்பட்டுவிடும். ஏன்னா காவல்துறையிலேயோ இராணுவத்துறையிலேயோ அல்லது அரசு துறையில எந்த அதிகாரியாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு, புகழ் இருக்கு. என்ன செய்யணும்? நீங்க நேர்மையா இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு புகழின் உச்சிக்கு அடைய போறவங்க போக போறவங்க யாருமே இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, மற்றவர்களுடைய குறையை, குற்றங்களை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த ஞானம் உங்களுக்கு இருக்கு, அதை தைரியமா வெளிப்படுத்துவீங்க. அதனாலதான் இது மாதிரியான துறைகளில் நீங்க இருக்கும்போது மிகப்பெரிய புகழை அடையலாம். காவல்துறை, சிபிஐ, சிஐடியில் இது மாதிரியான துப்பறிவு வேலையில இருந்தீங்க அப்படின்னா அருமையா உங்களுடைய மூளை வேலை செய்யும். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது வீடு. பல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், மற்றவங்களை நம்ப மாட்டீங்க. அதே நேரத்தில் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வலிமை. எதிரிகள் குறுக்கு வழியில செயல்பட்டா நீங்களும் சரியான குறுக்கு வழியில பதிலடி கொடுப்பீங்க. அதுவும் சுலபமா அவங்கள தாக்கி வீழ்த்து விடுவீர்கள். ஏன்னா குணம் வேறு, அற்புதமான குணம், நல்ல குணம். அதே நேரத்தில் எதிரிகள், துரோகிகள், விரோதிகளை அடித்து விரட்டக்கூடிய துணிவும் சிந்தனையும் ஞானமும் உங்கள்கிட்ட இருக்கு. ஈவு இரக்கம் அதிகமாக இருக்கும். துரோகியை கூட மன்னிச்சு விடுற மனநிலை உங்களுக்கு உண்டு. ஏன்னா துரோகி காலில் விழ வருவான், மன்னிச்சிருவீங்க. காலில் விழ வரைக்கும் விட மாட்டீங்க. விழுந்துட்டான் அப்படின்னா சே பாவம் மனுஷன் தானே, பரவாயில்ல, ஏதோ தப்பு பண்ணிட்டான், யார் பேச்சோ கேட்டு செஞ்சிட்டான், இல்லை அவனுடைய சூழ்நிலை அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வந்துவிடும். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறன் உண்டு. முன்னேறத்துக்கு பல வழி உங்களுக்கு கிடைக்கும், பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். சில நேரத்தில் தடுமாறுவீங்க, இதை தேர்ந்தெடுக்கலாமா, இதை தேர்ந்தெடுக்கலாமா, இங்கேருந்து வாய்ப்பு வருது, இங்கேருந்து வாய்ப்பு வருது அப்படின்னு. இந்த தடுமாற்றத்திலே நிறைய வாய்ப்புகளை இழந்து விடுவீர்கள். வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப நேரம் வேலை செய்வீங்க, உங்களையே அர்ப்பணிச்சுப்பீங்க அந்த வேலையில். தனக்குன்னு ஒரு தன்மானம் உண்டு, அதிகமான ஞாபக சக்தி உண்டு, கைகளை ஆட்டி ஆட்டி பேசுவீங்க. அதுபோல் உங்கள் ராசியில 4 குடையவன் 7 இருந்தா மனைவி அழகா இருப்பாங்க. நீங்க அழகா இருந்தாதான் மனைவி அழகா இருப்பாங்க. அதனால மிக அழகாக நீங்களும் இருப்பீர்கள். நீர் ராசி இது. அப்ப நீரோட்டமான இடம். இரண்டாம் இடம் புதன் கெட்டு நீர் ராசியில இருந்து சனி பார்த்தா உங்களுக்கு பேச்சு வர்றது ரொம்ப கஷ்டம். உங்க குழந்தையா இருந்தா இதை கவனிங்க. உங்களுக்கு பேச்சு வர்றது கஷ்டம், தாமதமா நீங்க பேசுவீங்க. அதே நேரத்துல 2 குடையவன் அங்க அமர்ந்தா கண்டிப்பா பேச மாட்டீங்க, பேச்சு உங்களுக்கு வராது. அப்ப எந்த பாவகாதிபதியும் வாக்குஸ்தானாதிபதியோட ஊம ராசியில இருந்து சனி சம்பந்தம் இருந்தால் கண்டிப்பா தாமதமா பேச்சு அல்லது பேச்சு வராம அல்லது திக்கு வாய் இது போன்ற அமைப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த கரையான், பல்லி, ஈசல், மண்புழு, பாம்பு, பெரிய பல்லி, மரப்பல்லி, கீரிப்பிள்ளை இதெல்லாம் கடகராசியினுடைய நண்பர்கள். உங்களை கடிக்காது, எதுவும் செய்யாது. அப்போ உங்களுக்கு அரசாங்க அரசியல் விஷயத்துல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இங்க பயணத்துல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. கடகத்துல ஒரு கிரகம் 6, 8, 12 சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கிரகத்துல 3, 7, 12 சம்பந்தம் பெற்றால் வெளிநாடு போவீங்க. அதே இடத்துல 6, 8, 12 கடகத்துல அல்லது விருட்சகத்துல இருந்தா மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்க தயாராக இருக்கணும். நீங்க மன வலிமையை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். சனி வீட்டில் செவ்வாய் இருக்கலாம், செவ்வாய் வீட்டில் சனி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வித்தியாசமா விசித்திரமா இருக்கும். ஏன்னா சனி வீட்டில் செவ்வாய் இருந்தா சனியோட பாதிப்பு அதிகமாக இருக்காது. அதே நேரத்தில் செவ்வாய் வீட்டில் சனி இருந்தா சனியை வந்து கெடுத்துருவார். அப்போ சனியினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். சனி கெட்டவர் இல்லை. ஒரு வேளை எங்கேயாவது எக்கு தப்பா நீங்கள் தவறு செஞ்சிருந்தீங்க, யாருக்காவது பாவம் செஞ்சிருந்தீங்க, யாருடைய சாபத்தையாவது வாங்கியிருந்தீங்க, லஞ்சம் வாங்கியிருந்தீங்க, அல்லது அடுத்தவர்கள் பொருளை சொத்தை அபகரிச்சிருந்தீங்க, கள்ள உறவு ஏதாவது இருந்தது அப்படின்னா அங்கு சனி பகவான் மிக ஆக்ரோஷத்தோட உங்களை எதிர்கொள்வார். அப்ப அவஸ்தையான வீடு இந்த வீடு. அது மட்டும் இல்ல, 9ஆம் அதிபதி கடகத்தில் இருந்தா தந்தை கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இருப்பார். இல்லைனா நீங்க வாழும் போதே அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். அதுபோல மகரத்தில் அல்லது கடகத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க வெளிநாடு போவீங்க. ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டியதில்லை. அசைவ பிரியர்கள் நான்வெஜ் நல்லா சாப்பிடுவீங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பற்று குறைவு. அதனால் அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் நிதானமாக நீங்கள் எந்த வேலை எங்கே கவனிச்சுக்கிட்டு இருந்தாலும் குடும்பத்தையும் கவனிக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா ஒரு வேலையையும் தொழிலையும் குடும்பத்தையும் ஒரே மாதிரி கவனிக்கிறது மிகப்பெரிய திறமை. வேலைக்கும் பிரச்சனை வரக்கூடாது, குடும்பத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது, தொழிலுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, குடும்பத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது. ரெண்டுமே ஒரே திராசு. அப்போ எந்த பக்கம் நமக்கு இறங்கினாலும் பிரச்சனை தான். அதனால் இரண்டையும் ஒரே மாதிரி கொண்டு போகிறது உங்களுடைய திறமை. அதுபோல் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சரியாக இல்லை அப்படின்னா இங்கே வந்து ராகு பகவான் சில வேலைகளை செய்வார், சுக்கிர பகவான் சில வேலைகளை செய்வார். என்ன செய்வாங்க? மனதை கெடுப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில நீங்க பற்று வைக்கல அப்படின்னா அவர்கள் பற்று வைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படின்னா என்ன? உங்களது துணையோ அல்லது நீங்களோ அடுத்தவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பித்து விடும். விபச்சார வீடு அப்படின்னு சொல்லுது கிரகம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்து மேல அக்கறையோட இருங்க. வாடகைக்கு வீடு விட்டீங்க அப்படின்னா எச்சரிக்கை தேவை. ஏன்னா வர்றவங்களால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர் போகும்போது கவனமாக இருங்க. பயணத்தில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்துல தங்கும் போதும் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் வேலை சம்பந்தமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசி நண்பர்களும் தோழிகளும் உள்ளூரில் உங்களால் புகழடையவே முடியாது. ஏன்னா உள்ளூரில் நம்முடைய திறமை வெளிப்படாது. நீங்கள் வெளியூருக்கு போயிட்டீங்கன்னா உங்களது புகழ் பிரம்மாண்டமாக இருக்கும். அதை பார்த்து உள்ளூர்காரங்க பெரிய ஆச்சரியப்படுவாங்க. கடகத்தில் செவ்வாய் குரு சேர்ந்தாலோ பார்த்தாலோ இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஊருக்கு பயந்து ஓடி இருப்பீங்க, ஊர்ல யாரும் கவனிக்காம வாழ்ந்திருப்பீங்க, அலட்சியப்படுத்திருப்பாங்க, அவமானப்படுத்திருப்பாங்க, ஏன்னு கேட்கறது கூட நாதி இல்லாம இருந்திருப்பீங்க, ஒரு ஈ காக்கா சீண்டி இருக்காது. அப்படி இருந்து நீங்க வெளியூருக்கு ஓடிட்டீங்க அல்லது வெளியூருக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். ஓவர் நைட்ல ஒபாமா வருது. சூரியவம்ச படத்துல ஒரே பாட்டுல பெரியாளா வருவார் சரத்குமாரும் தேவயானியும். அப்படி ஒரே நைட்ல ஆவலனாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு நடுத்தர வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரராகவோ அல்லது பெரிய அரசியல்வாதியாகவோ அல்லது தொழில் அதிபராகவோ ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுபோல எந்த பொருளை பார்த்தாலும் அதை வாங்கணும், அந்த பொருளை நம்ம வாங்கி விற்கணும், அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு உண்டு. உங்களை அழகுபடுத்துறதுல ஆர்வம் அதிகம். ஏன்னா நீங்களே அழகு, அழகுக்கு மேல் அழகை சேர்க்கும்போது அதுவே ஆபத்தாகவும் வரும். பெண்களுக்கெல்லாம் அதிகபட்சம் இந்த அழகாலே ஆபத்து உண்டு. கடகத்தார் அழகு சாதன பொருட்களை அதிகம் உபயோகிப்பீர்கள். இது ஜோதிட சாஸ்திரம். எடுப்பான தோற்றம், மிடுக்கான நடை, கவர்ச்சியான உடை, இது எல்லாமே கடகராசி நண்பர்களுக்கு பொருந்தும். அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெண்கள் வந்து ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ கொஞ்சம் கவர்ச்சியாக நடனம் ஆடிட்டு இருப்பாங்க. அதிகபட்சம் பேர் கேட்டிங்கன்னா கடகராசி தோழிகளாக தான் இருப்பாங்க. அடுத்தவர்கள் மனம் கூசும் அளவுக்கு, மனம் சஞ்சலப்படும் அளவுக்கு உங்களது செயல்கள் இருக்கும். அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்களது ராசி. 4 கூடையவனை வைத்துத்தான் பெயர் எடுக்க வேண்டும். அப்ப கடகராசி நண்பர்கள் தோழிகள் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்வார்கள். உங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா உங்கள் ராசிக்காரங்களே நீங்க சந்திக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தோம்னா 8இல் சந்திரன் அமர்ந்து அந்த சந்திரன் நீர் ராசியில் அமர்ந்து கிரகத்தை பார்த்தால் அந்த காரக உறவு சுத்தமாக அடி வாங்கிடும். அந்த இடத்துல இருக்கிற அமைப்பு கொஞ்சம் அமைதியாயிடும். குரு நீர் ராசியில இருந்து இன்னொரு நீர் ராசி கிரகத்தை பார்த்தால் அந்த காரக உறவிற்கு நீரில் கண்டம். யாராவது உங்க குடும்பத்துல இது மாதிரியான பிரச்சனையில சிக்கி மீண்டிருக்காங்களான்னு பாருங்க. நீர் கண்டம், நீர்ல இருந்து தப்பிச்சிருக்காங்களா அப்படின்னு பாருங்க. அதுபோல குடும்பத்தில் சாமி ஆடுறவங்க, சாமி அதிகமாக கும்பிடுறவங்க, தெய்வ பக்தி அதிகம் உள்ளவர்கள், பூஜை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க கடகராசி நண்பர்களுடைய குடும்பத்தில். அதுபோல் 2 திருமணம் முடித்தவர்கள் இருக்க வாய்ப்புண்டு. அதிகபட்சம் ஆண்களாக இருக்கலாம், ஏதாவது 1-2 பெண்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல முக்கியமான இடம் உங்கள் அதிபதி சந்திர பகவான். சந்திரன் நல்ல இடத்துல இருந்தா கவலையே நீங்க பட வேண்டியதில்லை. வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சிக்கு உங்களை கொண்டு செல்லும். அது பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பொறுத்து இருக்கு. ஏதாவது முன்ஜென்மத்திலேயோ முன்னோர்களோ செய்த பாவங்களுக்கு தண்டனையாக கிடைக்கணும் அப்படின்னா அவர் பலம் குன்றி நம்ம ஜாதகத்தில் இருந்துருவார். அப்ப என்ன நடக்கும்? கிரகண தோஷம், சந்திரன் தோஷம், சந்திரனோட சர்ப்ப கிரகங்கள் இருக்கிற அமைப்பு, சந்திரன் நீச்சமாக உள்ள அமைப்பு, இது மாதிரியான அமைப்புகளை கொடுத்து நீதிபதி சனி பகவான் பழி வாங்கி விடுவார். அப்ப அந்த பழிக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னா தண்டனைகளை குறைச்சிக்கணும், இந்த பாவங்களை குறைச்சிக்கணும், கிடைக்கிற கஷ்டங்கள் குறைவாக கிடைக்கணும் அப்படின்னா சந்திர வழிபாடு மிக மிக முக்கியம், அவசியம். நீங்க எந்த கோவிலுக்கு போறீங்களோ போலியோ தெரியாது, உங்கள் வீட்டு அதிபதி, உங்கள் ராசி அதிபதி சந்திரனை நீங்க வணங்கி ஆகணும். பல பிரச்சனைகள் இருக்கா, பல கஷ்டங்கள் இருக்கா, கடன் பிரச்சனை இருக்கா, நோய் பிரச்சனை இருக்கா, தொழில் பிரச்சனை இருக்கா, நஷ்டம் இருக்கா, வேலை கிடைக்கலையா, வேலை திடீர்னு போகுதா, வேலையில பதவி உயர்வு கிடைக்கலையா, பதவி இறக்கப்படுறீங்களா, திடீர் திடீர்னு விபத்து நடக்குதா, திடீர் திடீர்னு நோய் வருதா உங்க குடும்பத்திலேயோ உங்களுக்கோ, அதற்கு எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் அதிபதி தான். இவரை சார்ந்துதான் எல்லா கிரகங்களும் வேலை செய்யும். உங்க குடும்பத்துக்கும் உங்க தலைவர் சந்திரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் ஈஸ்வரனால். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு காரணம் சந்திரனாகத்தான் இருப்பார். அப்ப சந்திரனோட ராகு கேது இதெல்லாம் இணைஞ்சா தோஷம். சந்திரன் ராசியில நீச்சமானாலும் நீசாம்சம் பெற்றாலும் சனியுடன் சேர்ந்து 8ல இருந்தாலும் மனத்தடுமாற்றம், குழப்பம், நிலையில்லா புத்தி, அதுல குறைகள். அதுபோல சந்திரன் மிக பலம் குறைந்திருந்தால் பைத்தியம் கூட பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பத்துல எங்கேயாவது ஓடலாமா அப்படின்னு நினைப்பீங்க. டென்ஷன்ல வலிப்பு வரும், திடீர்னு குழப்பம் வரும், என்னமோ நடக்குது, உங்களை அறியாமல் சில மாற்றங்கள் ஏற்படும். பொதுவா சந்திரன் குருவால் பார்க்கப்பட்டாலும் குருவுக்கு கேந்திரத்தில் இருந்தாலும் இந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். இதெல்லாம் உங்களுக்கு இல்லை, நடக்கல அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் குருவாக இருப்பார். இதெல்லாம் நடந்ததுன்னா அதுக்கு முக்கிய காரணம் சந்திரனாக இருப்பார். அப்ப சந்திரனுக்கான பரிகாரத்தை கண்டிப்பா நீங்க செய்யறது நல்லது. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க கண்டே ஆகணும், பார்த்தே ஆகணும். இது ஒரு விதி. அப்ப என்ன பண்ண, இது வரைக்கும் வரல, தப்பிச்சு பொழைச்சிருக்கோம், தலை வரைக்கும் வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு, இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் சில எட்டி பார்த்தது, ஆனால் மீண்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். இதுக்கு மேலே வரக்கூடாது அப்படின்னா சந்திரனை முழுமையோடு வணங்க ஆரம்பிங்க, பரிகாரங்களை செய்யுங்க. இரவு நேரத்தில் சந்திர தரிசனம் நல்லது. பௌர்ணமி நிலா வந்தால் கையெடுத்து கும்பிடுங்க. அரிசி நெல் தானம் செய்யுங்க. ஏன்னா சந்திரனுக்குரிய காரகத்துவம் அரிசி. அம்மனை வழிபாடு செய்யுங்க. அம்மன் ஆலயங்களை பராமரிங்க. அதற்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளுங்க. அம்மன் பக்தர்களை உபசரிங்க, அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல விரதம் இருங்க. சந்திர திசை சந்திர புத்தி நடைபெறப்ப ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய சந்திர பரிகார ஸ்தலம் மிக முக்கியம் வாய்ந்த ஸ்தலம் இது. திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவில். திருவையாற்றிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில், கும்பகோணத்திலிருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தலம் இருக்கிறது. மூலஸ்தானத்தில் அம்பாள் பெரிய நாயகியுடன் திருக்கைலாசநாதர் அருள் பாலிக்கிறார். இங்க போயிட்டு வாங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் விலக்கி வைப்பார். சென்னையில் உள்ளவங்களால இவ்வளவு தூரம் போக முடியல அப்படின்னா குன்றத்தூருக்கு அருகில் இருக்கிற சதுர்வேதி மங்கலம் எனப்படும் சோமங்கலம் சோமநாதீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சந்திரனுக்குரிய பரிகார தலமா இது இருக்கு. இந்த தலத்து இறைவனை வழிபட்டால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் சந்திரனோடு இணைந்து சில கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும். அடுத்தது ஒரு முக்கியமான பரிகாரம். ஏன்னா இதை கண்டிப்பா செய்யுங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த பரிகாரத்துக்கு உண்டு. ஒவ்வொரு மாசமும் வருகிற பௌர்ணமி அன்னைக்கு மாலை 5 மணிக்கு மேல குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பூஜை அறையிலையும் வாசல்லையும் அரிசி மாவால கோலம் போடுங்க. அரிசி மாவால கோலம் போடுறது மிக மிக முக்கியம். என்ன கோலம் போடணும் அப்படின்னா சந்திரனுக்குரிய கோலம். கோலம் போட்டு பூரணச்சந்திரன் முழுமையாக தெரிகிற அந்த நேரத்தில் கற்பூர தீபாராதனை காட்டி தீபமேற்றி வீட்டு பூஜை அறையில சந்திர பகவானையும் ஈஸ்வரனையும் குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு அப்படியே வாசலுக்கு வாங்க. முழு நிலா தெரியும்ல, அப்ப வீட்டு வாசல்லையோ அல்லது தோட்டத்திலேயோ மாடி அப்படின்னு இருந்தா மாடியில மேலேயோ, அதாவது நிலா உங்க மேல முழுமையா படணும், உங்க பார்வைக்கு நிலா முழுமையா தெரியணும். அப்படி இருந்தா போதும். எங்க இருந்தாலும் உட்காருங்க அமைதியா உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நவக்கிரக சந்திர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம். ஓம் பகவத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தந்தோ சோம பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. இதை வந்து பௌர்ணமி சந்திரன் வெளிச்சத்துல 108 முறையோ அல்லது 27 முறையோ சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் 9 பௌர்ணமி இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். இந்த சந்திரனோடு சேர்ந்து எந்த கிரகங்கள் பிரச்சனை கொடுத்தாலும் அதை மிகவும் குறைவாக்கக்கூடிய வலிமை இந்த பரிகாரத்துக்கு உண்டு. அதனால இந்த பரிகாரத்தில் உங்களால் பச்சரிசி கோலமாவு கட்டி அரைக்க முடியல அப்படின்னா, நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பச்சரிசி கோலமாவு கட்டி இவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பச்சரிசியால் பவுடரும் இவங்கள்ட்ட இருக்கு, காவி பொடி இவங்கள்ட்ட இருக்கு. இந்த கட்டியும் பவுடரும் 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து இதை செஞ்சிருக்காங்க. இந்த சந்திரனுக்கான பரிகாரங்கள் மட்டுமல்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கிற கண்திஷ்டி பிரச்சனைகள் இது எல்லாமே போக்கக்கூடிய சக்தி அந்த கோலமாவு கட்டிக்கு உண்டு. நவக்கிரக பூஜை பொருட்கள் அதில் கலந்துருக்காங்க. மிகவும் ஸ்பெஷல். இது வரைக்கும் யாரும் அப்படி பண்ணல, நானும் கேள்விப்பட்டதில்லை. முடிஞ்சால் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தேவைன்னா பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வழக்கம் போல் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுக்கங்க. அடுத்து பார்த்தோம்னா கடகம் சுகஸ்தானம். இந்த வீட்டில் பிறந்தவங்க ஏழ்மையாக இருந்தாலும், ஏழ்மையாக பிறந்தாலும் படிப்படியாக தன்னுடைய உழைப்பால முன்னேறுவாங்க, உயர்ந்த நிலையை அடைவாங்க. இது இயற்கையாகவே நடக்கும். இந்த வீடு, நிலம், ஆடம்பர வாகனம் இதை எல்லாத்தையும் ஒரு காலத்தில் இவங்க அனுபவிச்சே ஆகணும். ஓய்வில்லாம உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் இவங்க. எப்பொழுதுமே பல தடைகள் வந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வெற்றி அடைய முடியும். எதிர்கால சிந்தனை உங்களுக்கு அதிகம் உண்டு. தொலைநோக்கு சிந்தனை அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இன்னைக்கு வேணா குடும்பம் மிக தாழ்ந்த இடத்துல இருக்கலாம். ஒரு இளமை காலத்தில் அப்படி இருக்கும். சரியான மத்தியம வயதில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையணும், பெரிய வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா கடினமான உழைப்பு உங்களுக்கு தேவைப்படுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பாலும் ஆன்மீகத்தாலும் நல்லா கவனிச்சிங்க. இதை எல்லாருமே பின்பற்றது இல்லை. எந்த அளவுக்கு ஆன்மீகம் உண்டு உண்மை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா முழு பலனையும், உங்களுடைய முழு உழைப்புக்கான பலனையும் உங்களால் அனுபவிக்கவே முடியாது. ஏதோ பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதைத்தான் நம்ம ஆன்மீகம்னு சொல்லிட்டு இருக்கோம் இன்னொரு பெயரில். பிரபஞ்சம் இல்லாமல் நம்ம பிறந்திருக்க முடியுமா? நல்லா நீங்கள் யோசிக்கணும். பிரபஞ்சம் இல்லாமல் நம்முடைய ஜாதகத்தை முன்னாடியே எழுத முடியுமா? இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிட்டு தானே முன்னோர்கள் ஞானத்தின் வழியாக பார்த்து எழுதியிருக்காங்க. அப்போ ஆன்மீகம் உண்டு தானே, அது எப்படி அவங்க ஞானத்தின் வழியாக பார்த்துருப்பாங்க? அதை பார்க்க வைத்த சக்தின்னு ஒன்று இருக்குல்ல. இந்த நம்பிக்கை கடகராசி நண்பர்களுக்கு வரும். அதற்கான காலகட்டமும் உண்டு. சில நேரத்தில் நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் கூட இருப்பீங்க. அப்படியும் இருக்கிறார்கள் கடகராசியில். திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு ஞானோதயம் வரும். அன்னைக்கு ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபடுவீங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உழைப்பு மாதிரி ஆன்மீகத்தையும் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் முன்னேறுவீங்க. நீங்கள் ஜெயிச்ச ஒவ்வொருத்தரையும் கேளுங்க. அதிகபட்சம் இந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ரகசியத்தை சொல்லலை அப்படின்னாலும் இதுதான் உண்மை. இப்போ கடகராசிக்கு அதிபதி எதுனா சந்திரன். அப்போ இந்த வீடு சந்திரனின் வீடு. அதனால சந்திரனா யாரு? தாய். இந்த இடத்துல முக்கியமாக கவனம் செலுத்துங்க. தாயின்னு அழைக்கப்படுபவர் சந்திரன். அப்ப தாயின் மீது தனிப்பாசம் உங்களுக்கு உண்டு. தாயை தெய்வத்திற்கு மேலாக நீங்கள் போற்றுவீர்கள். ஒருவேளை தாய் இல்லைன்னா சமாதி உருவாக்கி வழிபாடு கூட செய்வீங்க. அந்த அளவுக்கு தாயின் மீது பக்தி உங்களுக்கு அதிகம். தாயை உங்களோட வச்சுப்பீங்க, விட்டு கொடுக்க மாட்டீங்க. தாயின் விருப்பத்தை அறிந்து அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய ராசி அமைப்பு உடையவர்கள் கடகராசி நண்பர்களும் தோழிகளும். ஒருவேளை அந்த அமைப்பு இல்லை அப்படின்னா உங்களால் வாழ்க்கையில முன்னேறுவது மிக கடினம். இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். மிகப்பெரிய பரிகாரம் இது. ஏன்னா சந்திரன் அதிபதி, சந்திரனுடைய அமைப்பு, சந்திரன்னா நம்ம வீட்டில் யாரு? தாய். அவரை எந்த அளவுக்கு நீங்க மதிச்சு மரியாதை கொடுத்து நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மேன்மை அடையும். அப்ப சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அப்ப ரிஷபம் வீடு அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய லாபஸ்தானமான இரண்டாம் வீடாக அமைகிறது. அப்ப அந்த லாபஸ்தானத்தை முழுமையா நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னா தாயினுடைய ஆசி உங்களுக்கு வேண்டும். அப்ப சந்திரன் மனோகாரகன். எதனால? வேகம், மனசு மிக அதிக வேகமாக இருக்கும். எந்த அளவுக்கு சந்திரன் பூமியையும் சூரியனையும் வேகமாக சுத்தி வருதோ அந்த அளவுக்கு நம்ம மனசும் வேகமா அலைபாயும். அதனாலதான் மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுது சந்திரனை. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராசி காதல் ராசி, அதே சமயத்துல காம ராசி. இளமை உணர்வு அதிகம். காதலும் காமமும் ஒரே மாதிரி இருக்கும். சாதிக்கிற வெறி உண்டு, சுயநலம் உண்டு, எதிர்பாலினத்தவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு, அதிக நாட்டம் உண்டு. அதனால காதல் உணர்வும் அதிகரிக்கும். வாய்ப்பு கிடைச்சா காமமும் அதிகரிக்கும். ஒன்று தெரியுமா? திருமணத்திற்கு பிறகு காதல் செய்யக்கூடிய கிரகம் கடகராசி. அது நல்ல காதலா கள்ளக்காதலா உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்திருக்கு. ஆனால் திருமணத்திற்கு பிறகும் காதல் உண்டு. வசீகரமாக பேசும் தன்மை உடையவர்கள் நீங்க. அதனால சிற்றின்பம் நாட்டம் கொண்டவர்கள். அதிக பேர் உங்களை நாடி வருவார்கள். அந்த ஈர்ப்பு உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கு. மோகம் 30 நாள், ஆசை 60 நாள். அப்ப அது முடிஞ்சா மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ராசியும் கடகராசி தான். அதனால இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா தியானம், யோகா, ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகபட்சம் இந்த பிரச்சனையில கடகராசி நண்பர்களும் தோழிகளும் சிக்கிப்பீங்க. அதனால எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம நோயை பத்தி பார்க்கலாம். நோய் நல்லா கவனிங்க. சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி, சந்திரன் நின்ற ராசிக்கு அதிபதி ரெண்டு பேரும் நீச்சமாகவோ அல்லது ஒருவர் நீச்சமாகவோ இருந்தா நோயையும் உங்களையும் பிரிக்க முடியாது. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் இதை உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும். அதற்கு ஒரே தீர்வு என்னன்னா ஆன்மீக பயணம் மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். எதுவுமே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே இல்லை. விதி விலக்கு உண்டு. உங்களது செயல்பாடுகளுக்கு ஏற்ப ஏதாவது கோவிலுக்கு நடந்தே போயிட்டு வாங்க, அல்லது முட்டி போட்டு படி ஏறுங்க கோவில்ல, அல்லது விரதம் இருங்க. உங்க உடலை எப்படி வருத்தி மனதை வருத்தி செய்த பாவங்களுக்கெல்லாம் பிராய்ச்சித்தம் தேடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த நோயினுடைய வீரிய சக்தி குறையும். அதனால சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதியும் சந்திரன் என்ற ராசிக்கு அதிபதியும் எதிரியா இருந்தா அவ்வப்போது ஏதாவது தொற்று நோய் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஜாதக அமைப்பை பத்தி சொல்லும் போது உங்களுக்கு புரியாது. ஆனா உங்களுக்கு தொற்று நோய் வந்துகிட்டே இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த அமைப்பு தான். அதே நேரத்துல சந்திரன் வலிமையோடு இருக்கும்போது எவ்வளவு பெரிய நோய் வந்தாலும் அதை சாமர்த்தியமா மன வலிமையோடு தீர்த்து கொள்ற சக்தி உங்களுக்கு உண்டு. கடகராசி அப்படின்னாலே நோய் பிரச்சனைகள் அதிகம் உண்டு. அதை தீர்க்கணும் அப்படின்னா ஆன்மீக பயணத்துல, தியானத்துல, யோகாவில் நீங்க ஈடுபடுங்க. அடுத்தது இந்த கந்திஷ்டியை போக்குறதுக்கான மந்திரம் ஒன்று இருக்கு, காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவ ஸ்வ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோன பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரம் மிக முக்கியமான மந்திரம், முதன்மையான மந்திரம். எதுல அப்படின்னா காயத்ரி மந்திரம். இது தொடர்ந்து உச்சரிக்கிறீங்க அப்படின்னா கண்திஷ்டி பாதிப்பு குறையும். இந்த மந்திரம் உங்கள் குடும்பத்தையும் தொழில் நிறுவனத்தையும் கவசம் போல இருந்து காக்கக்கூடிய வலிமை இந்த மந்திரத்துக்கு உண்டு. அதுபோல் பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சரம் அப்படின்னா சிவனுக்குரிய மந்திரம். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா தினமும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 18 முறையோ அல்லது 27 முறையோ உச்சரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா ஐம்புலன்களும் கட்டுப்படும். குடும்பத்தில், தொழிலில், வேலையில் தடைகள் ஏற்படுத்தும் எதிரிகளையும் துரோகிகளையும் தோல்விகளையும் வீழ்த்தக்கூடிய வலிமை இந்த மந்திரத்துக்கு உண்டு. குடும்பத்தையும் தொழிலையும் கவசம் மாதிரி இந்த மந்திரமும் உங்களை பாதுகாக்கும். ஓம் நமச்சிவாய. அடுத்த முக்கியமான விஷயங்க, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோடு இருங்க. இந்த நம்பிக்கை என்ன தெளிவு அடைவதற்கு உதவுது. நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றலை முறையாக செலுத்துறதுக்கு உதவுது. நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். நம்முடைய எண்ணம் எந்த பிரபஞ்சத்துக்கு வேணாலும் போயிட்டு வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய எண்ணம். அதனால் எண்ணத்தையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே நீங்கள் விட்டுறாதீங்க. நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது, தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது, இது எல்லாத்துக்குமே எதால முடியும்? எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டும்தான் சாத்தியப்பட முடியும். நம்ம வாழ்க்கையில் என்னவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுவாக நிச்சயம் ஆவோம் அப்படின்னு நம்பினா வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உங்களுடைய எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியும். நீங்கள் சரியாக அதை கையாண்டால் உங்களால் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைந்து புகழின் உச்சிக்கே போக முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தோற்று போவீர்கள்ங்கிறத விட வெற்றியை ஒரு நொடிக்கு முன்னால் பறிகொடுத்து தவிப்பீங்க. தந்தையை தாயை விட்டு பிரிந்த குழந்தை மாதிரி. இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல வந்த சூட்சமங்கள், ரகசியங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.